ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க இன்றைக்கி நம்ம சூப்பரான ஹேட் ஆயில் தாங்க ரெடி பண்ணியிருக்கோம் இந்த ஹேடே ஆயிலை நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் டோட்டல் வெல்ல முடியும் செம்மையாக கருமையாக மாறுங்க நான் வீடியோவில் என் ஹேரில் அப்ளை பண்ணி காட்டியிருக்கேன் எந்தளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு பாருங்கள் சூப்பரான ஹேர்டே ஆயிலுங்க கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும் இந்த ஹேர்டே ஆயிலுக்கு நம்ம என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துருந்தோம் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம் இந்த ஹேர்டை ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா செம்பருத்தி பூக்கள் தான் எடுத்திருக்கோம் இந்த மாதிரி கொஞ்சம் வாடி போன பூக்களாக இருந்தாலும் பரவாயில்ல ஃப்ரெஷ்ஷான பூக்களாக இருந்தாலும் பரவாயில்ல இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான பூக்களை பயன்படுத்தி இந்த ஹேர்டை ஆயில் ரெடி பண்ணும்பொழுது உங்களுக்கு நல்ல எஃபெக்டிவாக இருக்கும் அதுக்காக தான் நான் ஃப்ரெஷ்ஷான பூக்களையே எடுத்திருக்கேன் இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு பூக்கள் இருந்தால் போதும் நமக்கு ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு செம்மையாக ரிசல்ட் தரும் நீங்கள் ரெடி பண்ணும் பொழுதே உங்கள் கையெல்லாம் அந்த மாதிரி கலர் வந்து அப்படியே சேஞ்ச் செஞ்சால் அவங்க சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும் வாங்க இப்போ நம்ம இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் அடியில் உள்ள தண்டு பகுதியெல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க இந்த மாதிரி பூக்கள் மட்டும் நமக்கு போதும் நான் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பூக்கள் மட்டும் எடுத்துக்கிறேன் இதை வந்து நீங்கள் தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணலாம் வேணால் பறித்த பூக்களை அப்படியே வச்சுக்கோங்க தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி நம்ம ரெடி பண்ணும்பொழுது அது சரிப்பட்டு வராது அதனால் நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு வாஷ் பண்ண வேண்டாம் இந்த பூக்களை இப்போ இந்த பூக்கள்லாம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம் இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கோங்க எந்த பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் இப்போ இந்த பேன் வந்து ஹீட் ஆன உடனே இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா நெய் தாங்க ஆட் பண்ண போகிறோம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க எந்த பிராண்டு நெய்யாக இருந்தாலும் பரவாயில்ல நம்ம நெய் எடுத்துக்கலாம் நெய் வந்து மெல்ட் ஆன உடனே நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த செம்பருத்தி பூக்களை எல்லாத்தையுமே இந்த நெய்யில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம் நீங்கள் போட்ட உடனே சட்டுன்னு வதங்கிடும் ரொம்ப நேரம்லாம் ஆகாது நீங்கள் கேட்கலாம் அக்கா பொடி யூஸ் பண்ணி இந்த ஹேடாய் ஆயில் ரெடி பண்ணலாமான்னு கண்டிப்பாக நீங்கள் கேட்பீங்க பொடிக்கு பதிலாக பூக்கள் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் பாருங்கள் நம்ம ஒரு பத்து பதினஞ்சு பூக்கள்கிட்ட ஆட் பண்ணோம் ஆனால் எல்லாமே சுருங்கிடுச்சு பாருங்கள் சட்டுன்னு சுருங்கிடுச்சு இந்த மாதிரி பெரட்டி மட்டும் விட்டுக்கோங்க நல்லா இந்த மாதிரி ஆயிலில் அதாவது நெய்யில் வந்து இந்த மாதிரி நல்லா வதங்கணும் எனக்கு வந்து பத்தாத மாதிரி தெரிஞ்சுது அதனால இன்னும் ரெண்டு மூணு பூக்களை நான் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் ஆட் பண்ணிட்டு அதையும் சேர்த்து நல்லா நான் வதக்கி எடுத்துக்கிறேன் நீங்கள் இரும்பு கடாயில கூட இதை வதக்கி எடுத்துக்கலாம் எந்த பாத்திரம் வேணாலும் வச்சுக்கலாம் நீங்கள் நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா வதங்கிடும் இப்போ வதங்கின இந்த பூக்களை வந்து ஆற வச்சுட்டு நம்ம இதை வந்து மிக்சி ஜார் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம் எல்லாத்தையுமே இப்போ நல்லா ஆறிடுச்சு இதை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டுடலாம் இதில் வந்து நீங்கள் தண்ணியெல்லாம் எதுவுமே பயன்படுத்தக்கூடாது இது வந்து நம்ம அரைச்சி எடுத்தோம்னா நல்லா நைஸாக நமக்கு அறபட்டு வந்துடும் ஏன்னா அதில் கொஞ்சம் வழுவப்பு தன்மை இருக்கும் இல்லையா அதனால நல்லாவே அரை அறபட்டு வந்துடும் உங்களுக்கு இப்போ பாருங்கள் நான் அரைச்சி எடுத்துட்டேன் இந்த மாதிரி தான் அரைச்சி எடுக்கணும் ரொம்ப மையாட்டம் அரைக்கணும் அப்படின்றதுலாம் கிடையாது ஓரளவுக்கு குறை குற நீங்கள் அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும் பூக்கள் எந்த அளவுக்கு நம்ம அந்த அந்தளவுக்கு நமக்கு அறபட்டு வரும் ஆனால் நம்ம எடுக்க போகிற எண்ணெய்க்கு தகுந்தது மாதிரி பூக்கள் நான் எடுத்திருக்கேன் இப்போ இது அப்படியே இருக்கட்டும் அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம் இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கிட்டோம் கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாயை பயன்படுத்துங்க அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் இந்த ஆயிலோட அயன் கான்டெக்ட் இறங்கும் போது நம்ம முடிக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும் நல்லா கருமையாக மாறுறதுக்கும் வளர்கிறதுக்கும் இப்போ நான் இதில் வந்து ஒரு ஐம்பது எம்எல் மட்டும் ஆயில் எடுத்துக்கிறேன் இந்த பவுலில் நல்லா ஒரு பவுல் அளவுக்கு நான் கோகோனட் ஆயில் தான் எடுத்திருக்கேன் அதாவது ஆட்டின பியூர் கோகோனட் ஆயில் தான் நான் எடுத்திருக்கேன் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம் நான் வந்து கொஞ்சமாக தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன் இப்போ இந்த ஆயில் வந்து காஞ்ச உடனே நம்ம எடுத்து அரைச்சி வச்சுருக்க செம்பருத்தி பூக்களை வந்து ஆட் பண்ணிக்கலாம் அந்த பேஸ்ட்டை ஃபுல்லாக உள்ளே போட்டுருங்க ஆனால் இதை வந்து லோ ஃப்ளேம்லேயே நீங்கள் ரெடி பண்ணுங்கள் ஏன்னா இரும்பு கடாய் ரொம்ப ஹீட்டு பிடிக்கும் அதனால் நம்ம வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும் டக்குன்னு கரைஞ்சிரும் அதனால் சிம்மிலேயே வச்சுக்கோங்க பாருங்கள் போட்டோடனே ஒரு அருமையான கலர் இருக்குது பாருங்கள் ஆனால் நமக்கு இந்த கலர் கிடைக்க போகிறதில்ல இந்த கலர் வந்து நமக்கு சேஞ்ச் ஆயிரும் ஏன்னா இது கூட வந்து ரெண்டு முக்கியமான பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம் இந்த செம்பருத்தி பூக்களை நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணும் பொழுது நம்ம முடியோட வளர்ச்சிக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும் அது மட்டும் இல்லை உங்கள் முடியை வந்து நல்லா சில்கியாக சாஃப்டாக பளபளன்னு முடிய வச்சுப்போம் பார்க்குறதுக்கே செம்ம சூப்பராக இருக்குங்க இந்த ஆயிலை நான் உங்கள்கிட்ட அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள் என்னுடைய முடி எந்தளவுக்கு ஒரு ஷைனிங்காக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க அளவுக்கு செம்மையாக இருக்கும் இப்போ பாருங்கள் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் ஏன்னா அடிப்பிடிச்சுப்போம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் இப்போ இதில் வந்து ரெண்டு முக்கியமான பொருளை ஆட் பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு நம்ம இதில் சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா கரிசலாங்கண்ணி பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க நம்ம ஐம்பது எம்எல் தானே எடுத்துருக்கோம் அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க அடுத்து நம்ம இது கூட வந்து சேர்க்க போகிறது நெல்லிக்காய் பொடி அவ்வளவுதாங்க இந்த மூணு பொருள் தான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம் நீங்கள் நெல்லிக்காய் வந்து முழுசாக ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் கூட தாராளமாக இடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க அதேமாதிரி கரிசலாங்கண்ணி இலை கிடைச்சா கண்டிப்பாக அதை வந்து ஆட் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க எல்லாமே நேச்சுரலாக நம்ம ரெடி பண்ணும் பொழுது செம்மையான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் வந்து இதில் எதிர்பார்க்கலாம் இந்த ஆயிலில் அவ்வளோ அருமையாக இருக்கும் நான் சொல்கிற மாதிரியே உங்கள் முடியை வந்து அந்தளவுக்கு நல்லா ஷைனிங்காக பிளாக்காக வெள்ளை முடியெல்லாம் நல்லா கருமையாக மாற்றி சூப்பராக கொடுக்குங்க இந்த ஹேர்டை ஆயில் பாருங்க எப்படி இருக்காது அது கொதிக்கும் பொழுதே ஒரு ஷைனிங் இருக்குது பாருங்க பளபளன்னு அப்படியே ஜொலிக்குது பாருங்க பாக்கிறதுக்கு ஏன்னா நம்ம இதில் வந்து செம்பத்தி இலைகளை ஆட் பண்ணியிருக்கிறதுனால அந்தளவுக்கு ஒரு பல பழப்பழன் இருக்கும் இதே மாதிரி தான் நம்ம முடியும் இருக்குங்க வேற எந்த ஆயில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலும் எந்த மாதிரி இருக்காது செம்பருத்தி பூக்களை நீங்கள் ஆட் பண்ணி ரெடி பண்ணும்பொழுது இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஆயில் ரெடி ஆகும் இருக்க இருக்க நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு டார்க் பிளாக் கலருக்கு நமக்கு கிடைக்கும் ஏன்னா இதில் நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா பர்பிள் கலரில் இருக்கும் செம்பருத்தி பூக்கள் நெல்லிக்காய் பொடி அதாவது கரிசலாங்கண்ணி எல்லாம் சேரும் பொழுது நல்ல அயன் கன்டென்ட் இதெல்லாம் சேரும் பொழுது நல்ல ஒரு கருமை நிறம் நமக்கு கிடைக்கும் இதை நீங்கள் ரெடி பண்ணிட்டு உடனே யூஸ் பண்ணாமல் ஓவர் நைட் வச்சுட்டு எடுத்தீங்கன்னா எப்படி இருக்கும் நான் காட்டுறேன் பாருங்கள் பாருங்க ஆயில் தனியாக அந்த சக்கைகள் தனியாக வந்துச்சு பாருங்க அதாவது செம்பருத்தி பூவோட சக்கை தனியாக ரெண்டும் தனித்தனியாக பிரிஞ்சு வருது பாருங்க இந்த ஸ்டேஜில் தான் நம்ம ஸ்டவ்வை சுட்ச் ஆஃப் பண்ணணும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு ஆயில் அதாவது ஹேர் டை ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு இப்போ இதை வந்து நம்ம ஆறுனதுக்கு அப்புறமேட்டு எடுத்து பயன்படுத்தலாம் என்ன பண்ணுறது அப்படின்றதையும் பார்க்கலாம் இப்போ நான் எடுத்து கீழே வச்சுட்டேன் இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும் பாருங்க நல்லாவே ஆறிடுச்சு இப்ப வந்து இன்னும் கூட கலர் மாறி வந்திருக்கு பாருங்க எப்படி பிளாக்கா மாறிடுச்சு எடுத்துக்கலாம் ஏற்கனவே நான் ஆயில் எடுத்த பாத்தீங்களா அந்த பவுல்ல இதை பண்ணி எடுத்துக்கிறேன் நமக்கு ஆயில் வந்து எவ்வளவு சேக்கிரமோ அதே ஆயில் நமக்கு வந்துருங்க கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஆயில் வந்து வடியும் இந்த சக்கைகளை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் வேணும்னா பயன்படுத்திக்கலாம் இல்லைனா தூக்கி போட்டுடலாம் ஆனால் வந்து நான் வந்து வீடியோக்காக வேண்டி உடனே வடிகட்டி உங்கள்கிட்ட காட்டுறேன் ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதை வந்து ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க அந்த இரும்புக்கடாயிலே அப்படியே இருக்கட்டும் அதுக்கப்புறமேட்டு எடுத்து நீங்கள் வடிகட்டி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சிங்கன்னா இந்த ஆயில் வந்து கெட்டு போகவே போகாது இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிவிட்டு வரலாம் ஏழு வயசு குழந்தைங்களுக்கு கூட இந்த ஆயிலை தாராளமாக பயன்படுத்தலாம் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டோ வேறு எந்த ப்ராப்ளமோ பண்ணாது ஒரு சிலருக்கு வந்து நெல்லிக்காய் பொடியெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால சளி பிடிக்குமோ அப்படிலாம் கூட நினைக்கலாம் அதெல்லாம் எதுவுமே பண்ணாது ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து ஆயிலை வந்து நல்லா காய்ச்சிடுறோம் அப்படிங்கிற நமக்கு எந்த விதமான பாதிப்புகளும் உண்டு பண்ணாது தாராளமாக இதை பயன்படுத்தலாம் அதேமாதிரி இதை வந்து ரெகுலராக பயன்படுத்திட்டு வரும்பொழுது உங்களுக்கு வந்து இளநரைகள் என்ற பிரச்சனையே நமக்கு வராதுங்க அதெல்லாமே நல்லா க்யூர் ஆயிரும் ஆரம்பத்திலேருந்தே இந்த ஆயிலை வந்து நீங்கள் பயன்படுத்திகிட்டே வந்தீங்கன்னா நிறைய முடிகளே வராது அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும் கொஞ்சமாக நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் என் கை வந்து அந்தளவுக்கு அப்படி ஷைனிங் அந்த ஆயில் பாருங்கள் நல்லா ஒரு ஷைனிங்காக இருக்குது பாருங்க பார்க்குறதுக்கு இந்த மாதிரியே உங்கள் முடியை வந்து நல்லா ஷைனிங் ஆக்கி கொடுக்கும் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும் உங்கள் முடி கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக நீங்கள் நல்ல கமெண்ட் தான் பண்ணுவீங்க அவ்வளோ அருமையான ஒரு ஹேர் ஆயில் இது எந்த அளவுக்கு நல்ல ஒரு பிளாக் கலர் கிடச்சிருக்கு பாருங்கள் நம்ம வந்து செம்பருத்தி பூக்கள் மட்டும் இதில் வந்து பயன்படுத்தினோம்னா அளவுக்கு நமக்கு ஒரு பிளாக் கலர் வந்து கிடைக்காது இது கூட வந்து நெல்லிக்காய் பொடியும் அப்புறமேட்டு கரிசிலாங்கண்ணி பொடியும் ஆட் பண்ணும்போது நமக்கு நல்ல கலர் கிடைக்கும் பாருங்கள் நான் ஆல்ரெடி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க ஆயில் தான் இது இதை ரெகுலராக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் இருக்கேன் செம்மையான ரிசல்ட் கிடைச்சிருக்கு நான் ரெடி பண்ண ஆயிலையும் சேர்த்தே இதில் ஊற்றி வச்சுக்கிறேன் நான் இந்த மாதிரி நீங்கள் ஊற்றி வச்சுக்கிறதுனால இது வந்து கெட்டு போகவே போகாது ஆல்ரெடி நம்ம நல்லா காய்ச்சி எடுத்ததுனால இந்த ஆயில் வந்து செம்மையாக இருக்குங்க ஒரு கூட நீங்கள் தாராளமாக வச்சு பயன்படுத்தலாம் இப்போ என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்காக நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன் வேறு எதுவுமே இதில் ஆட் பண்ண வேணாம் அப்படியே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் ஓவர் நைட் வச்சிங்கன்னா தான் இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கிடைக்கும் கைய பாருங்க இந்த ஆயிலோட கலர் எப்படி பிடிச்சிருக்கு பாருங்க இதே மாதிரி நம்ம முடியும் நல்லா பிளாக் ஆக்கி கொடுக்கும் இப்ப வாங்க நம்ம எப்படி ஹாய் அப்ளை பண்றது பார்க்கலாம் இது என்ன ஆயில் அப்படின்னா செம்பருத்தி பூ கூட ஆயில் பாருங்க இந்த மாதிரி தான் இருக்கும் ரொம்ப வழு இருக்காது ஆனா இத அப்ளை பண்ணீங்கன்னா உங்க முடியல நல்லா வழுவழுன்னு பாக்கறதுக்கான ஷைனிங் லோவா இருக்கும் இப்போ நல்லா அந்த மாதிரி எடுத்துட்டு முடியல சிக்கலாம் எடுத்துருங்க சிக்கலாம் இல்லாம இருந்து நீங்க அப்ளை பண்ணாத கொஞ்சம் நல்லா இருக்கும் அதேமாதிரி உங்க முடி வந்து நல்லா ஸ்ட்ரைட்டனிங் பண்ண மாதிரி ஆயிரும் அளவுக்கு சூப்பராக இருக்கும் முடி நான் அப்ளை பண்ணுறேன் இந்த மாதிரி நல்ல உச்சந்தாலும் நிறைய முடிகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடுவேன் நல்ல முடிக்கு உள்ள போகணும் அந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிவிடணும் அப்படியே அப்ளை பண்ணும்போது லைட்டாக ஒரு மசாஜும் பண்ணிக்கோங்க இதை நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு வாரம் மட்டும் நீங்கள் இதை தொடர்ந்து அப்ளை பண்ணுங்க உங்கள் முடியோட லெவலே வேற மாதிரி இருக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும் முடி உங்கள் முடியல ஒரு செம்ம மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்கள் ஹேர்ல வந்து கேரட்டீன் ட்ரீட்மெண்ட் பண்ணா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும் சாஃப்டாவா சில்கியா பாக்குறதுக்கு சூப்பராக இருக்கும் அதே மாதிரி கரலி ஹேரா இருந்தாலும் நல்லா வந்து ஸ்ட்ரைட்டன் பண்ணி கொடுக்கும் கையில் எடுத்துட்டு நல்லா மசாஜ் குடிக்கும் இப்பவே பாருங்க எவ்வளவு ஷைனிங் முடி முடியும் பண்ண உடனே பாருங்க எனக்கு எவ்வளோ ப்ளாக்காக தெரியுது அப்படின்ட்டு உங்களுக்கே தெரியுங்களா பல பளபலாம் இருக்கு பாருங்கள் முடி எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு நீங்கள் வாஷ் பண்ணிட்டு வந்தாலும் உங்கள் முடிப்பது தான் இருக்கும் உங்களுக்கு தெரியுது நல்லா ஷைனிங்காக இருக்கிறது கண்டிப்பாக தெரியும்னு நினைக்கிறேன் வேறு எந்த ஆயில் யூஸ் பண்ணாலும் இந்த மாதிரி உங்களுக்கு இருக்காது ஆனால் இந்த செம்பருக்கி பூவோட ஆயில் யூஸ் பண்ணால் மட்டும் இந்த மாதிரி தான் இருக்கும் முடி எப்படி பாருங்க ஜொலிக்குது எப்படி இருக்கு பாருங்க முடி இப்படிதாங்க இருக்கும் சூப்பராக இருக்கும் நல்லா ஸ்ட்ரைட்டன் இருக்கும் அதே மாதிரி இருக்கும் நீங்க ஸ்ட்ரைட்டனியா பண்ண வேணாம் இந்த ஆயில் அப்ளை பண்ணிக்கணும் அப்படி இருக்கும் முடியும் பாருங்க எப்படி இருக்குது சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு கண்டிப்பாக இந்த ஆயிலை வந்து நீங்க ட்ரை பண்ணுங்க நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு ரொம்ப கர்லி ஹேரா இருக்கு உங்க ஹேர் வந்து நல்லா ஸ்ட்ரைட்டன் பண்ண மாதிரி இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஹேர் ஆயிலை வந்து நீங்க ப்ரிப்பேர் பண்ணி ஹேர்ல அப்ளை பண்ணி பாருங்க அவ்வளவு சூப்பரா உங்க முடி வந்து நல்லா ஸ்ட்ரைட்டன் பண்ண மாதிரி ஆயிரும் பாருங்க இப்போ நானே என்னுடைய முடி வந்து கொஞ்சம் லைட்டா கர்லியா தான் இருக்கும் ஆனா இந்த ஆயிலை வந்து அப்ளை பண்ண உடனே முடி பாருங்க எவ்வளவு லென்தா தெரியுது எனக்கு வந்து ஷார்ட் ஹேர் தான் ஆனா லென்தா தெரியுது பாருங்க அது மட்டும் இல்லாத முடியல எவ்வளவு ஷைனிங் தெரியுது பாருங்க வேற எந்த ஆயில நீங்க அப்ளை பண்ணாலும் இந்த மாதிரி ஒரு ஷைனிங் கிடைக்காது அவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணிட்டு இந்த ஆயிலை வந்து நீங்க எப்ப வேணாலும் உங்க ஹேர்ல அப்ளை பண்ணிக்கலாம் ரெகுலரா கூட அப்ளை பண்ணிட்டு வரலாம் நல்லா உங்களுக்கு ஹேர் குரோத்தை கொடுக்கும் ஹேர் ஃபால் இருந்தால் உடனே ஸ்டாப் பண்ணிடும் நீங்கள் ஒரு வாரம் மட்டும் தொடர்ந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமேட்டு கமெண்ட் பண்ணுங்க எனக்கு உடனே வந்து ஒரு தடவை அப்ளை பண்ணிவிட்டுன்னா கமெண்ட் பண்ணாதீங்க அந்த மாதிரி என்னுடைய கை பாருங்கள் அளவுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுது உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல ஆனால் அந்தளவுக்கு நல்ல வந்து கலர் சேஞ்ச் பாருங்க தெரியல தெரியுதா உங்களுக்கு நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிருக்கு இந்த மாதிரி உங்கள் முடியும் சூப்பராக சேஞ்ச் ஆயிருங்க நிறைய முடிக்கலாம் இருந்தால் இடம் தெரியாது அந்தளவுக்கு செம்மையாக ரிசல்ட் கிடைக்கும் டைன்ற வேலைக்கே நமக்கு போக தேவையில்லை நம்ம ஏதாவது ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வந்தாலே நமக்கு போதும் இல்லை நம்ம முடி வந்தாலும் கருகருன்னு மாறியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இது வேணாலும் அப்ளை பண்ணலாம் ஹேர்ல குழந்தைங்களுக்கு கூட இந்த ஆயிலை வந்து அப்ளை பண்ணிடலாம் எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை ரொம்ப சிம்பிளாக நம்ம ரெடி பண்ணிட்டோம் ஆனால் செம்பாட்டி பூக்கள் மட்டும் கொஞ்சம் கூட போட்டு ரெடி பண்ணிக்கோங்க மற்றபடி எதுவுமே வேண்டாம் சூப்பராக இருக்கும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன் அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி போட்டுக்கோங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் யூ பாய்